தமிழகத்தில் நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலையொட்டி அ.இ.அ.தி.மு.க சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இன்று தங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். தமிழக உள்ளாட்சித் தேர்தல் அடுத்த மாதம் பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் இரு கட்டங்களாக நடைபெறும் என தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதையடுத்து வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. முதல் நாளிலேயே சுயேட்சைகள், சிறிய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என மாநிலம் முழுவதும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி இத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் இன்று தங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். தென்சென்னை தெற்கு மாவட்டம் பெருநகர சென்னை மாநகராட்சி பதிமூன்றாவது மண்டலத்தில் அடங்கிய நூற்று எழுபதாவது வார்டு முதல் நூற்று எண்பத்தி இரண்டாவது வார்டு வரையிலான உறுப்பினர் பதவிகளுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்த அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான தொண்டர்கள் உடனிருந்தனர். சென்னை பெருநகர மாநகராட்சி மண்டலம் ஒன்பதுக்கு உட்பட்ட நூற்று பத்து, நூற்று பதினாறு, நூற்று இருபத்து ஆறு, நூற்று இருபத்து ஒன்று, நூற்று பதினொன்று, நூற்று இருபத்து ஐந்தாவது வார்டுகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். சென்னை மாதவரம் மூன்றாவது மண்டல அலுவலகத்தில் இருபத்து மூன்று முதல் முப்பத்து மூன்று வரையிலான வார்டுகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் தங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பதவிக்கு பதினான்கு மற்றும் பதினைந்து வார்டுகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம், அகஸ்தீஸ்வரம், தக்கலை, முன்சிறை, தோவாளை, திருவட்டாறு, கிள்ளியூர், மேல்புறம் உள்ளிட்ட ஒன்பது ஒன்றியங்களில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் பதினோரு பேர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்ட ஊராட்சி பதினேழு வார்டுகளுக்கு அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் அந்தந்த பகுதிகளில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மனு தாக்கல் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஊராட்சி ஒன்று முதல் நான்கு வரையிலான வார்டுகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் அந்தந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். அம்பத்தூர் ஏழாவது மண்டல அலுவலகத்தில் எண்பத்தோராவது வார்டு முதல் தொன்னூற்று மூன்றாவது வார்டு வரை போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். நாகை மாவட்டம் நாகப்பட்டினம், செம்பனார்கோயில், வேதாரண்யம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பதினேழு ஒன்றியங்களில் போட்டியிடும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர்.